ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை குறுவட்டார விளையாட்டுப் போட்டிகள் ராமநாதபுரம் ராஜா மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடந்தது. திருப்புல்லாணி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வராஜ் தலைமை வகித்தார். மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் வசந்தி போட்டிகளை தொடங்கி வைத்தார். கால்பந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கீழக்கரை குறுவட்ட அளவிலான முப்பத்திரண்டு பள்ளி மாணவ மாணவியர் பங்கேற்றனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை திருப்புல்லாணி அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் ஜாகிர் உசேன் செய்திருந்தார். போட்டியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஜெயக்குமார், ராஜன், சேவியர், ஆனந்த், அருள்மாரி, ராம்குமார், நடுவர்கள் மாநில நடுவர் மணிபாரதி, பிடல் காஸ்ட்ரோ, குரலோஸ்கான், யுவபாரதி மற்றும் ராம்சாய் ஹோட்டல் உரிமையாளர் ராமதாஸ், அத்தியூத்து அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் ராமர் உள்பட பலர் பங்கேற்றனர்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.